ஜெயா தொலைக்காட்சியினுடைய இனிய நேயர்களே, மிக நேர்த்தியாக பாரத தேசத்தினுடைய பண்பாட்டு அடையாளமாக இருக்கக்கூடிய காலவெள்ளத்தால் அழியாத கல்வெட்டு சின்னமாக ஓங்கி உயர்ந்து விண்ணை முட்டக்கூடிய வகையில் கம்பீரமாக இருக்கக்கூடிய பல்வேறு மனிதர்களுடைய வியர்வையும் உழைப்பையும் சிந்தப்பட்ட அந்த அற்புதமான அயோத்தி மாநகரத்து ராமர் திருக்கோயிலினுடைய குடமுழுக்கை அண்மையில் கண்டு மகிழ்ந்தோம். அந்த ராமனை கொண்டாடும் விதமாக நம்முடைய ஜெயா தொலைக்காட்சி ராமனை கொண்டாடுவோம் என்று நாள்தோறும் சில நிமிடங்கள் ராமனுடைய பெருமையை, அவதாரத்தினுடைய மேன்மையை சிந்தித்து வருகின்றோம். ராமனை கோயில் கட்டி கொண்டாடுவது என்பது ஒரு வகை, ராமனுடைய நாமத்தை சொல்லி மேன்மை பெறுவது என்பது ஒரு வகை, ராமன் காட்டிய வழியில் நடந்து நாம் பின்பற்றி மேன்மை உறுவதுதான் ராமனுக்கு செய்யக்கூடிய உண்மையான தொண்டு கடமை என்பது நம்முடைய எண்ணமாக இருக்கிறது. அந்த வகையில் ராமனை கொண்டாடுவோம் என்கின்ற இந்த தொடரில் இன்றைய தினம் நாம் சிந்திக்க இருக்கிறது தாய் தந்தை வழிபாடும் ஆசிரியர் மரியாதையும். தாய் தந்தை வழிபாடும் ஆசிரியர் மரியாதையும். நம்ம ஊரில் ஒரு செய்தி உண்டு, மாத்ரு தேவோபவ பிதுர் தேவோபவ குரு தேவோபவ தேவதேவோபவ. மாதா பிதா குரு தெய்வம். தாயைப் போல பிள்ளை, நூலைப் போல சேலை, அன்னையும் பிதாவும் முன்னறி தெரிவும். அதற்கு பிறகுதான் ஆலயம் தொழுவது சாலவும் நன்று. எந்த குழந்தையும் நல்ல குழந்தை தான் மண்ணில் பிறக்கையிலே அவன் நல்லவனாவதும் தீயவனாவதும் அன்னை வளர்ப்பினிலே. இந்த உலகத்தில் நம்மளை ஈன்று புறந்தருதல் தாய்க்கு கடனே, அவனை சான்றோனாக்குதல் தந்தைக்கு கடனே. நல்லா தெரிஞ்சுக்கணும். இந்த உலகத்தில் நம்ம கோதானம்ங்கிறது பசு. கங்கையில் போய் குளித்து கோதானம் பண்ணுவதை விட, குடமுழுக்கு வைபவத்தில் பங்கு பெறுவதை விட, இன்னும் சொல்லப்போனால் வில்வத்தால் ஆண்டவனை பூஜிப்பதை விட, துளசிமலி மாலையால் அவனை போற்றிகள் சொல்வதை விட, நம்மை கருவில் சுமந்த தாயை கடைசி வரை கண்கலங்காமல் பாதுகாக்க வேண்டும் என்பதைத்தான் ராம அவதாரத்தில் ராமன் நமக்கு சொல்கின்றான். எப்படி இவன் கோசலையின் மகனாக அவதரிக்கின்றான், தசரதத்து குழந்தை. ஆனால் வளர்க்கப்பட்டதெல்லாம் சிற்றன்னை கைகேயியால் வளர்க்கப்பட்டான். இவன் எப்பொழுதுமே கைகேயி ஒரு வார்த்தை சொல்லுவாள், இவனுக்கு பட்டாபிஷேகம் என்று தெரிந்து கூனி வந்து சொன்னவுடன், ராமனை பயத்த எனக்கு இடருண்டோ, ராமனை பெத்த எனக்கு இந்த காலத்துல ஏதாவது ஒரு துன்பம் துயரம் வருமா, இந்தா நீ நல்லது சொல்லிட்டியேன்னு கழுத்துல இருக்க முத்துமாலையை கழட்டி கூனிட்ட கொடுப்பா. ஆனா அந்த மந்திரை கூனி அவளுடைய உருவம் மட்டும் கூன் இல்லை, உள்ளமும் கூன் என்பதை கம்பன் பிறகு காட்டுவான். பிறகு அவளுடைய மதிமயக்கத்தால் கைகேயியை மயக்கி சம்புகாசனோடு தசரதன் போர் செய்தபோது உற்ற நேரத்தில் உதவியதற்காக அவன் தந்த இரண்டு வரங்களை பயன்படுத்தி ஒன்றின்படி ராமன் காடு செல்ல, மற்றொன்றின்படி பரதன் நாட்டாள்வதற்கு எல்லா திட்டமும் தீட்டப்படும். கைகேயும் மதிமயங்கி ராமனை வரச் சொல்லி ஆழிசூழ் உலகமெல்லாம் பரதனே ஆள நீ போய் தாளிரும் சடைகள் தாங்கி தாங்கரும் தவமேற்கொண்டு புண்ணிய துறைகளாடி 7-2 ஆண்டு காட்டுக்கு சென்று வா என்று இயம்பினன் கைகை சொல்ல அரசன் என்றான். அவ என்ன சொல்றா? அப்பா ராமா, உன்னை எல்லாம் நான் வளர்த்து எல்லாம் பண்ணேன், ஆனால் நீ ஒரு 7 2 14 வருஷம் காட்டுக்கு போயிட்டு வா, என்ன செய்யறது, நீ போக வேண்டியது கட்டாயம், பரதன் நாட்டை ஆளட்டும். இதை நான் சொல்லலை, உன் அப்பா தசரத சக்கரவர்த்தி சொன்னார். நியாயப்படி சூரிய குலத்தில் பிறந்தவர்கள் மரபுப்படி மூத்த பிள்ளைக்குத்தான் அரசாட்சி, பட்டம் என்பதுதான் நியதி, தர்மம், ஞாதி. ஆனால் இந்த நியதியை, தர்மத்தை, நியாயத்தை உடைத்து கைகேயி மாற்றினால் ராமன் சொல்கின்றான், தாயே, மன்னவன் பணியென்றாகிலும் நும் பணி மறுப்பெனோ, என் பின்னவன் பெற்ற செல்வம் அடியேன் பெற்றதன்றோ. அம்மா அம்மா அம்மா, நான் இருந்தா என்ன, எனக்கு பின்னாடி பிறந்த தம்பி இருந்தா என்ன, அவன் இருந்தா நான் இருந்த மாதிரிமா, இன்னைக்கே இந்த நொடியே இந்த வினாடியே மரவுரி தரித்து நான் கானகம் செல்கின்றேன், தாயே உங்களுடைய ஆசிர்வாதம் வேண்டும்னு சொன்னபோது கையேயே ஒரு நிமிஷம் மனதிற்குள் துடித்ததாக காட்டப்படுகின்றது. ஆனால் இந்த செய்தியை இதை அப்படியே வச்சுக்கோங்க. இப்ப லக்ஷ்மணன்கிற ஒரு பாத்திரம் பாருங்க. வெறும் ராமனை மட்டுமல்ல, ராமகாதையில் எந்தெந்த பாத்திரங்களெல்லாம் மின்னி மிளிர்ந்தது தாயில் பாருங்க. ஓடி வருகின்றான் லக்ஷ்மணன். சுமத்திரேட்ட போயிட்டு அம்மா விடை கொடுங்க காட்டுக்கு போறேன்னா, சுமத்திர ஒத்த வார்த்தை சொல்றா, நீ ராமனோட போ, தப்பு இல்லை. ஏன் நீ தம்பிங்கிற முறையில போகக்கூடாது, தொண்டனா தோழனா தூதனா அவனுக்கு அடியவனா பணி செய்யப்போ. ஆனா ஒன்னே ஒன்று, 14 ஆண்டு காலம் முடிந்து ராமன் வந்தா நீ அயோத்தி மாநகரத்துக்கு வா, இல்லைன்னா ஒரே ஒரு செய்தி தான் என் செவியில விழணும், அவனுக்கு முன்னம் முடி, அவனுக்கு முன்னம் முடி, அவனுக்கு முன்னாடியே நீ இறந்துட்டேங்கிற செய்தி வரணும். இப்பேற்பட்ட அறம் வழி நடக்கக்கூடிய தாயும் தாயின் சொல்லை மதிக்கக்கூடிய பிள்ளைகளும் எப்படி வாழ வேண்டும் என்பதற்கு இந்த ராமாயணமும் ராம அவதாரமும் ஓர் எடுத்துக்காட்டு. ராமகாதை நமக்கு எதை சொல்கிறது? இரண்டு குருமார்களை பேசுகின்றது. ஒன்று விஸ்வாமித்திரர், இன்னொன்று வசிஷ்டர். பாருங்க, முதல்ல விஸ்வாமித்திரர்கிட்ட தான் அவர் சொல்றாரு, தசரதன், பிரிது ஒரு குறையில்லை எனக்கு பின் இந்த வையகம் மறுகுறும். எனக்கு எந்த குறையும் இல்லை, ஆனா எனக்கு பின்னாடி இந்த தேசத்தை ஆள புள்ள இல்லையேன்னு நினைச்ச போதுதான் புத்திர காமோஷ்டி யாகம். விஸ்வாமித்திரர் என்ன சொன்னாரோ அவர் கிழிச்ச கோட்டை அப்படியே தாண்ட மாட்டாரு. சரி, வசிஷ்டன் அதுக்கு மேல பாருங்க, அவரு என்ன சொன்னாரோ அதை அப்படியே கேட்பாரு. இந்த தாடகை வதத்துக்கு முன்னாடி ஒரு காட்சி, அந்த யாகத்தை காக்கிறதுக்கு தசரத சக்கரவர்த்தியினுடைய 4 பிள்ளைகளை அவர் கேட்டபோது மூத்த பிள்ளை கரிய செம்மல் நீலமேனியன் ராமனை கேட்டபோது துடிச்சிட்டாராம் அந்த யாகத்தை பாதுகாக்க. தசரதன் தானே வரேன் நானா. அப்புறம் குலகுரு சொன்னாராம் வசிஷ்டர், இல்லை இல்லை விஸ்வாமித்திரர் கேட்குறான்னா அதில் ஒரு அர்த்தம் இருக்கும், அமுச்சு வை அப்படின்னு சொன்னோன்னே அது வரைக்கும் எகிரி எகிரி குதிச்ச தசரத சக்கரவர்த்தி இவர் சொன்னோன்னு அப்படியே அக்செப்ட் பண்ணி அப்படியா போயிட்டு வான்னானா. இது பரவாயில்ல, தாடகைங்கிற அரக்கியை பார்த்தோன்னு அம்பு போடணும். ஏன்னா தவம் செய்பவன் தவத்தை காமமும் கோபமும் அடக்குவது போல சுபாகு மாரிசன் வதை செய்தான்னு சொன்ன இடத்துல தாடகையே வந்து நிற்பான். அம்பு போடணுன்னு ராமன் ஒரு தன்மை யோசிக்கிறான், கோதண்ட ராமன், ஏன் ஒரு பெண்ணை போய் கொல்லலாமான்னு. பக்கத்துல இருந்த குலகுரு தான் சொல்றாரு, அவ பெண்ணுன்னு நினைக்காத, அரக்கர் குலத்தில் வந்து பிறரை துன்புறுத்த வந்தவள், நீ அம்பு போடுன்னு அடுத்த நிமிஷம் யோசிக்காம ஆசிரியர் சொன்ன சொல்லை அவர் கிடித்த கோட்டை தாண்டக்கூடாது என்பதை ராம அவதாரத்தில் சொல்லிய கதை ராமகதை. எனவே இன்றைய ராமகதையில் நாம் தெரிந்து கொள்வது, ராமனை கொண்டாடுவோம் என்கின்ற இந்த தொடரில் தாய் தந்தையை மதிக்க வேண்டும், ஆசிரியர்களை வணங்க வேண்டும். ஆசிரியர் சொல் கேட்பதுதான் ராமனுக்கு நாம் செய்யக்கூடிய உண்மையான கைங்கரியம். மீண்டும் ராமனை கொண்டாடுவோம். நாளை தொடரும். வணக்கம்.